அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதியானம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டந்திப்பிலி ரசம், கத்திரிக்காய் மிளகுத்தூள் பிரட்டல், பழைய சாதம். கண்டந்திப்பிலி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு இதுக்கு முன்னாடி வீடியோவிலே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கண்டத்திப்பிலி, அதுக்கப்புறமா வந்து பூண்டு, புளி வந்து குடம் புளின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். நார்மல் புளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து மருத்துவமாக நம்ம வந்து பயன்படுத்தும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சாப்பிட்ணும் இல்லைங்களா? அதனால் குடம் புளி உபயோகிச்சுக்கோங்க. இது எல்லாம் லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் பருப்பு ரசம் எப்படி வைப்போமோ அதே மாதிரி ஏதாவது சிறு பருப்போ இல்லை பெரும்பருப்போ இருந்ததுன்னா அதை வேக வச்சு வச்சு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் போட்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டணும், நார்மல் ரசம் வைக்கிற மாதிரி. அதில் நீங்கள் வந்து <clears throat> கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிரட்டல் எப்படி பண்ணுறதுனா, நான் வந்து இன்றைக்கி நார்மலாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு பல் பூண்டு தட்டி போட்டது, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கத்திரிக்காயை வந்து நார்மலாக நீங்கள் இன்னும் நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து போட்டு நல்லா வணக்கிட்டு மிளகுத்தூள் வந்து நல்லா தட்டி போட்டு உப்பு போட்டு காரத்தூள் எதுவும் போடக்கூடாது. அவ்வளோதான் இது கத்திரிக்காய் பிரட்டல். எப்பயும் போல் பழைய சாதம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.